வணக்கம். இது நியூஸ் ஃபார் you dan tamiloliயின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் தலைப்புச் செய்திகள். சார்க் மாநாட்டுக்காக மாலத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று நாடு திரும்பினார். மருந்து பொருள் விலை கட்டுப்பாட்டு முறை ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்கின்றார் சுகாதார அமைச்சர் மைத்திரிபால சிறிசேன. இலங்கை கடல் பிராந்திய எல்லையின் ரோந்து நடவடிக்கைகளை பலப்படுத்த இலங்கை கரையோர பாதுகாப்பு திணைக்களம் தீர்மானம். இந்தியாவில் தெலுங்கானா மாநிலம் அமைக்க மத்திய அரசுக்கு தடையில்லை என உச்சநீதிமன்றம் உத்தரவு. மெக்சிகோ நாட்டில் நடந்த உலங்கு வானூர்தி விபத்தில் அந்நாட்டின் உள்துறை அமைச்சர் உட்பட 7 பேர் பலி. தொடர்வது விரிவான உள்நாட்டு செய்திகள். சார்க் மாநாட்டுக்காக மாலத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் குழுவினர் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இவர்கள் ஸ்ரீலங்காவின் விசேட விமானம் மூலமே இங்கு வந்துள்ளனர். 2018ஆம் ஆண்டு பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் வாய்ப்பை இலங்கை இழந்திருக்கின்றது. இதேவேளை அந்த வாய்ப்பு ஆஸ்திரேலியாவுக்கு கிடைத்துள்ளது. இலங்கையின் ஹம்பாந்தோட்டையும் ஆஸ்திரேலியாவின் ஹால்ஹாட்ஸும் பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் உரிமையினை பெறுவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருந்தன. இந்த இரு இடங்களில் எதனை தெரிவு செய்வது தொடர்பான வாக்கெடுப்பு பொதுநலவாய விளையாட்டு சம்மேளனத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. வாக்கெடுப்பில் ஆஸ்திரேலியாவுக்கு 43 வாக்குகளும் இலங்கைக்கு 27 வாக்குகளும் கிடைத்த நிலையில் இலங்கை அந்த வாய்ப்பினை இழந்துள்ளது. கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான ஆணைக்குழுவினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை அடுத்த வாரம் அளவில் வெளியாக உள்ள நிலையில் அதில் மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலான குற்றச்சாட்டுகள் பொதிந்திருக்கின்றனவா என்பது தொடர்பில் தான் அலட்டிக் கொள்ளவில்லை என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனினும் அறிக்கை வெளியாகின்ற நிலையில் எந்த ஒரு நபரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை தனக்கு கிடையாது என்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியொன்றின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கை கிடைத்ததும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னர் குறித்த அறிக்கை பகிரங்க ஆவணமாக வெளிப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
மருந்து பொருள் விலை கட்டுப்பாட்டு முறை ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டுவரப்படும் என்று சுகாதார அமைச்சர் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மருந்து பொருள் விலை கட்டுப்பாட்டு முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதன் அவசியம் குறித்து ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடன் கலந்துரையாடிய போது இத்திட்டத்தை துரிதமாக செயற்படுத்துமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இத்திட்டம் குறித்து மருந்து பொருள் உற்பத்தியாளர்களையும் இறக்குமதியாளர்களையும் அடுத்த வாரம் கொழும்புக்கு அழைத்து அறிவூட்டவிருப்பதாகவும் அவர் கூறினார். இது தொடர்பாக அமைச்சர் மைத்திரிபால சிறிசேன கூறுகையில், இலங்கையில் மருந்து பொருட்களுக்கு 2002ஆம் ஆண்டு வரையும் விலை கட்டுப்பாட்டு முறை நடைமுறையில் இருந்தது. இருப்பினும் அன்றைய ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியாளர்கள் விசேட சுற்றறிக்கை மூலம் அந்த முறையை நீக்கினார்கள். இதனால் மருந்து பொருட்களின் விலைகள் அதிகரித்தனவே ஒழிய குறையவில்லை. ஒரு மருந்து பொருள் பல விலைகளில் மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படுகின்றன. அத்தோடு ஒரு மருந்து பொருள் பல வியாபார பெயர்களில் சந்தையில் காணப்படுகின்றன. இதனால் மருத்துவர்கள் மருந்து சிட்டையில் குறைந்த விலை மருந்து பொருட்களை எழுதினாலும் அந்த மருந்து பொருள் இல்லை என கூறி அதிக விலை கொண்ட மருந்தையே வழங்குகின்றார்கள். இதனால் அப்பாவி நோயாளர்கள் தான் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்நிலைமையை கருத்தில் கொண்டு மக்களின் நலன்களை பேணும் வகையில் ஜனவரி முதல் மருந்து பொருள் கட்டுப்பாட்டு விலை முறைமை நடைமுறைப்படுத்தப்படும் என்று சுகாதார அமைச்சர் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். நேபாள பிரதமர் கலாநிதி பாபுராம் பாதாராய் இன்று காலை 10:55 மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வருகை தந்து மீண்டும் தமது சொந்த நாட்டுக்கு சென்றுள்ளார். சார்க் மாநாடு முடிவடைந்த நிலையில் மாலைத்தீவிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர் UL 102 விமானம் மூலமாக இலங்கையை வந்தடைந்தார். அவருடன் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் 8 பிரதிநிதிகளும் இலங்கை வருகை தந்திருந்தனர். மாலத்தீவிலிருந்து நேபாளத்துக்கு நேரடி விமான சேவை இல்லாததன் காரணமாகவே இங்கு வந்திறங்கியதுடன் மீண்டும் நண்பகல் 2:30 மணியளவில் இவர்கள் ஸ்ரீலங்கன் ஏர் US 195 விமானத்தில் மீண்டும் தமது சொந்த நாட்டை நோக்கி பயணமானார்கள். இலங்கை கடல் பிராந்திய எல்லையின் ரோந்து நடவடிக்கைகளை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கை கரையோர பாதுகாப்பு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதற்கு அமைய மேலும் 5 ரோந்து படகுகளை கடற்படையினரிடம் இருந்து பெறவுள்ளதாக திணைக்களத்தின் இயக்குநர் நாயகம் ரியல் அட்மிரல் தர்மபிரிய தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வட பிராந்திய கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் வெளிநாட்டு இழுவை கப்பல்கள் போன்றவற்றின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பன்னல குளியாப்பிட்டி வீதியில் போவத்தை பாலத்துக்கு அருகில் இன்று அதிகாலை 4:15 மணியளவில் இடம்பெற்ற வேன் விபத்தில் ஒருவர் உயிர் இழந்துள்ளார். அத்தோடு 4 பேர் காயமடைந்து குளியாப்பிட்டி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பன்னமலையில் இருந்து குளியாப்பிட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த வேன் வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த கொங்கிரீட் தூணில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் சாரதியான கணவர், அவருடைய மனைவி, இரு பிள்ளைகள் மற்றும் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளனர். இவர்கள் குளியாப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளை 27 வயதுடைய மனைவி உயிரிழந்துள்ளார். இதேவேளை பின்னர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. டீசல் விலை அதிகரிப்பை அடுத்து தனியார் பஸ் உரிமையாளர்களுக்கு எரிபொருள் நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற தமது கோரிக்கை அரசாங்கம் உரிய பதிலளிக்காவிடின் நாடு தழுவிய ரீதியில் பாரிய போராட்டத்தில் குதிக்கவுள்ளதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாளைய தினம் தமது சங்கத்தின் பணிப்பாளர்கள் சபை ஒன்று கூடி எவ்வாறு எதிர்ப்புகளை வெளியிடுவது என்பது தொடர்பில் தீர்மானிக்கும் என அந்த சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை உதவி அரசு அதிபர் பிரிவில் சட்டவிரோத மது உற்பத்தி அதிகரித்துள்ளதால் பல சமூக விரோத செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக கண்டாவளை உதவி அரசு அதிபர் சத்தியசீலன் தெரிவித்துள்ளார். கசிப்பு உற்பத்தி செய்பவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட்டோ அல்லது பிணையில் வந்தோ தொடர்ந்தும் அதே செயற்பாடுகளை மேற்கொள்வதாகவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். அண்மையில் தனது பிரிவுக்கு உட்பட்ட கிராமம் ஒன்றில் 19 வயது இளைஞர் ஒருவர் மதுபோதையில் 45 வயது மதிக்கத்தக்க வாய் பேச முடியாத பெண் ஒருவரை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியதாக அவர் சுட்டிக்காட்டினார். பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கமநகும திட்டத்தின் கீழ் புத்தளம் நகரில் பல வீதிகள் புனரமைப்பு செய்யப்பட்டு வருகின்றன. இதற்கமைய புத்தளம் சைன பாடசாலை வீதியின் புனரமைப்பு பணிகள் நேற்று புத்தளம் நகரசபை தலைவரால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இவ்வீதி புனரமைப்புக்கு என பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் 35 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவெளியை தொடர்ந்து இந்திய செய்திகள் தொடரும்.